ஓ வாங்கிட்டு வந்திருக்கீங்க பேக்கில். பழமும் முட்டையும் இருக்குது.
மொத்தம் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆக மொத்தத்தில் நீ சாப்பிட மாட்ட.
இதுக்கு போய்
இதுக்கு போய் இப்படியா? ஏன் பாப்பா கீழே ஏமாந்துட்டியா? உனக்கு தேவை பொறி உருண்டை, சரியா? ம் முறைச்சி பார்க்குறான் பாருங்கப்பா.
ஏன் மார்க் பார்க்குறேன்?
ஒன்றும் வாங்கிட்டு வரலையாம்மா அவனுக்கு. அவனுக்கு எதுவும் வாங்கிட்டு வரலையா. போ, நீ பேசாதாப்பா. அப்பா பேசாத, என்கிட்ட என்கிட்ட பேசாத, என்னை விளையாடுறதுக்கு கூப்பிடாத. உன் மேலே கோபமாக இருக்கேன், உன் மேலே கோபமாக இருக்கேன். நான் கோபமாக போகிறேன், கோபமாக போய் சுரண்ட போகிறேன், கோபமாக போய் சுரண்ட போகிறேன். ம் கோபமாக போய் சுரண்ட போயிட்டேன்.
பொடி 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 பொடி.
கோவமாக சுரண்ட போகிறேன். ஏப்பா கிளி? ஆ ஆ அவ்வளோதான். போ, குட் நைட். தூங்கிடுவான், தூங்கிடுவான். இனிமேல் தூங்க மாட்டான் அவன். அவன் யாரு? என்னன்றா? ஆ என்ன செய்கிறாரு அப்பா? என்னப்பா பிங்கி பாப்பாக்கு சமையலா? ஆ பிங்கி என்ன வேணும்?
முட்டை வேணுமா?
முட்டை சாப்பிட்றியா? வேண்டாமா? ம்.